இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் தக்காளி அறுவடை பண்ணங்க, ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் வந்து தக்காளி வந்து ஃபுல்லாகவே அறுவடை ஆயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி கம்மியாக தான் இருந்தது, அதனால இவ்வளோ தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து சரி மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு ட்ரே தாங்க வந்தது. கூடவே சேர்த்து கத்திரிக்காயும் இருக்குது. சரி மார்க்கெட்டுக்கே எடுத்துன்னு போகிறேன் நாங்கள். இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் வீட்டுக்கிட்டே நம்மளுக்கு சேல்ஸ் ஆகிடும். சரி டைம் இல்லாதனால தக்காளி கம்மியாக இருக்கிறதுனால கத்திரிக்காயும் சேர்த்து எடுத்துகிட்டு போகிறாங்க. எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது ஆக்சுவலி வந்து எங்கள் ஊர் சைடில் இந்த மாதிரி வரி கத்திரிக்காய் தாங்க நடுவாங்க. இந்த மாதிரி வரி வரியாக இருக்குது பார்த்தீங்களா? கத்திரிக்காய் வந்து இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்து என்னென்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம வீட்டு நெல்லிக்காங்க. நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன். நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற மரத்தில் இருக்கிற நெல்லிக்காய் தான். சரி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறது, வேஸ்ட் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு இதுவும் மார்க்கெட்லேயே கேட்டாங்களாம். அதனால இதுவும் பறிச்சிட்டோம் நம்ம. இது ஒரு 5 kg வரும்னு நினைக்கிறேன் நெல்லிக்காய். நெல்லிக்காய்னாவே குட்டி வயசில், ஆனால் குட்டி வயசில் சாப்பிட முடியுது, இப்போல்லாம் சாப்பிட முடியல. என் பொண்ணு இப்போ நல்லா சாப்பிட்றா. எனக்கு தெரியாமல் தெரியாமல் பறித்து எடுத்துகிட்டு போயிடுறா. இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கே எனக்கு ஸ்நாக்ஸே எதுவும் வேணான்னு சொல்லிட்டு நெல்லிக்காய் தான் எடுத்துகிட்டு போயிருக்கா. உங்கள் யாருக்கெல்லாம் நெல்லிக்காய் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கும்போதே எப்படி இருக்குல்ல, சாப்பிட்ணுன்னு தோணுதா? அது ஆல்மோஸ்ட் வந்து பழுக்கிற ஸ்டேஜு. பழுத்தா என்ன பண்ணணும், உடனே வந்து ஃபுல்லாக கொட்டிடும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம பறிக்கணும். ஊறுகாய் போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் ஆல்ரெடி நான் போட்டுருட்டேன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் மழை சீசன் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம மார்க்கெட்டுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பையில் அறுத்து வச்சுருந்தாங்க. அந்த வீடியோ தான் போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.